வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பதினொன்று நாள் இருபத்தி ஒன்று புதன்கிழமை செப்டம்பர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்துவிட்டு சமூக பொறுப்பில் களமிறங்கிய தம்பதியர் சோமசுந்தரம்-ராஜலட்சுமி. தூத்துக்குடி என்எல்சி நிறுவனத்தில் ஜிஎம் ஆக, அதாவது மேலாளராக பணி செய்து ஓய்வு பெற்ற உயர் திரு சோமசுந்தரம் அவர்கள் திருநெல்வேலி சாரதா பெண்கள் கல்லூரியில் பேராசிரியையாக பணியாற்றி ஓய்வு பெற்ற திருமதி ராஜலட்சுமி தம்பதியர் நல்லூர் வட்டத்தின் அறிமுகம் கிடைத்திருந்ததினால் லட்சிய சமுதாய கட்டமைப்பில் ஐக்கியமாகி சோமசுந்தரம் ஐயா தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பொறுப்பேற்று செயல்பட்டு வருவதோடு நெல்லை மண்டலத்திலும் தமக்குள்ள செல்வாக்கை பயன்படுத்தி அதிலுள்ள நெல்லை, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களிலும் நல்லூர் வட்டத்தை வலுப்படுத்த இருவரும் இணைந்தே பயணிப்பது. பணி ஓய்வு காலத்தை பலர் பாரமாக அனுபவித்து வரும் காலகட்டத்தில் மதிப்பிற்குரிய சோமசுந்தரம் ராஜலட்சுமி தம்பதியினர் மகிழ்ச்சியுடனும் பலருக்கும் முன்மாதிரியாகவும் வாழ்ந்து வருவதற்கு நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் செந்தமிழன் அன்பு, மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் நான்கு நாள் தமிழக சுற்றுப்பயணம். செப்டம்பர் ஐந்து வெள்ளி தொடங்கி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வரை நான்கு நாட்கள் நல்லூர் வட்டத்தின் விளையாட்டுத்துறை மாநில பொறுப்பாளர் திரு செந்தமிழன் அன்பு, மாணவர்கள் பொறுப்பாளர் திரு கௌதம் இருவரும் இணைந்து ஐந்தாம் தேதி திருச்சி காரைக்குடியில் பல்வேறு கள பொறுப்பாளர்களுடன் சந்திப்பு. ஆறாம் தேதி தஞ்சாவூரில் மாவட்ட சந்திப்பு. ஏழாம் தேதி ஈரோடு அண்ணாமலை கோட்டையில் கனவு ஸ்டார்ட் அப் வில்லேஜ் நடத்தும் மாரத்தான் நிகழ்ச்சி. அன்று மாலை சேலத்தில் நடைபெறும் மாவட்ட சந்திப்பு. எட்டாம் தேதி கடலூர் மாவட்டத்தில் கள பொறுப்பாளர்களின் இல்லம் தேடி. இவர்களுடன் மேலும் கோபிநாத், பாலாஜி, திறமை திருவிழா துறை மாநில பொறுப்பாளர் வாசு ஆகியவர்களும் பயணிக்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லை மண்டலத்தில் நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்களும், மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களில் ஹேமலதா அவர்களும் கடந்த நாட்களில் சுற்றுப்பயணம் செய்த நிலையில் இந்த பயணம் கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவிற்கு மிகப்பெரிய வலு சேர்க்கும் என்று நம்புவதாக கௌதம் மற்றும் செந்தமிழன் அன்பு தெரிவித்தனர். மாணவர்களை பொறுப்பேற்க செய்து தலைவர்களாக உருவாக்கி வரும் நல்லோர் வட்டம். நல்லோர் வட்டத்தின் அனைத்து நிகழ்வுகளுமே ஒவ்வொருவரையும் சமூகத்தின் வளர்ச்சிக்கு ஏதாவது ஒரு துறையில் பொறுப்பேற்க வைப்பதே. அதை அவர்கள் சரியாக செய்வார்களேயானால் அதனால் அவர்கள் சமூகத்தை வழிநடத்தும், சமூகத்திற்கு வழிகாட்டும் தலைவர்களுக்கான தகுதி ஏற்பட்டு வருவது உறுதியாகிறது.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற அறிவின் அருவி நிகழ்வு அது வெறும் பேச்சு போட்டியல்ல, மாறாக அது சிந்தனை பேச்சு பயிலரங்கம். ஒரு நிகழ்வு முடிந்தவுடன் அடுத்த அறிவின் அருவி நிகழ்விற்கு பனிரெண்டாம் வகுப்பு மாணவன் தமிழ்செல்வன் தாமாகவே பொறுப்பேற்று அந்த நிகழ்வினை திட்டமிட்டிருப்பதும் அதற்கான அழைப்பிதழை தாமாகவே தயார் செய்துள்ளதும் அத்தனை மாணவர்களில் தமிழ்செல்வனின் இந்த இனிஷியேட்டிவ் காரணமாக தலைமைத்துவ பண்பு வெளிப்பட்டதை காண முடிந்ததாக அப்பள்ளியின் தமிழ் ஆசிரியை திருமதி யோகேஸ்வரி தெரிவித்தார். செல்வன் தமிழ்செல்வனுக்கு அறிவின் அருவித்துறை மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயப்பிரதா தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். மாணவர்கள் முன்னெடுத்து திறம்பட நடத்திய அறிவின் அருவி செப்டம்பர் இரண்டு அன்று காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் திரு ராஜசேகர் அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற அறிவின் அருவி நிகழ்ச்சியினை செல்வி சுவாதி தொகுத்து வழங்கினார். எத்தனை ஜென்மம் நாட்டு வாழ்த்து பாடலை தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரும் தங்களை தாங்களாகவே அறிமுகம் செய்து கொண்டனர். அடுத்து மாணிக்க மாணவர் துறை காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் செல்வன் வசீகரனின் வரவேற்புரையை தொடர்ந்து திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகள் பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை செய்தார். மாணிக்க மாணவி செல்வி ஜெயபிரதா அறிவின் அருவி பற்றி விளக்கினார். உணவின் முக்கியத்துவம் என்பது தலைப்பு. முப்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்ட இந்த நிகழ்வில் பதினெட்டுக்கும் மேற்பட்ட நபர்கள் இயல்பான மொழிநடையில் பேசினர்.
அந்த உணவை நம்ம வந்து நம்ம வந்து நிறைய இடத்துக்கு வேலைக்கு போகிறோம். அப்போ அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சுத்தமான உணவு கிடைக்குதான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய உணவு. இப்போ சப்போஸ் வந்து நம்ம வெளியே போகிறோம், இங்கே பிரியாணியோ ஏதோ சாப்பிட்றோம், அப்போ நம்மளுக்கு அது சரியில்லை.
அவங்க அனைவருமே வந்து நம்மளுடைய ஃபுட் ரொட்டீனை வந்து திருப்பி வந்து நம்ம எல்லாருக்குமே ஞாபகப்படுத்திட்டாங்க. நான் சின்ன வயசில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேயே நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்பீச் சொல்லியிருந்தேன். அப்பா பேசும்போது நிறைய பேர் பேசும்போது என்னமோ தூய தமிழ்லாம் பேசுவாங்க, என்னடா இவங்க என்னென்னமோ பேசுகிறாங்களே, எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்லாம் தெரியாது. எனக்கு அப்போ ஸ்பீச் மனப்பாடம் பண்ணும்போதே வந்து எதுக்காக இதை பேசுகிறேனே தெரியாது. அப்புறமா வீட்டில் போயிட்டு பா இப்போ என்ன என்னப்பா அப்படின்ட்டு அவர்கிட்ட உட்காந்து கேட்கும்போது அவர் என்னென்னமோ சொல்லுவார். ஏதோ மேக்ஸோட ஃபார்முலாலாம் அதெல்லாம் விட கஷ்டமாக இருந்துச்சு அப்போ சொல்லும்போது. அது வந்து எனக்கு கொஞ்சம் இப்போ வந்து ஒரு இயல்பான மொழியில் பேசும்போது இங்கேருந்து கேட்கும்போது எனக்கு வந்து அது ஒரு நல்ல ஹார்ட் டச்சிங் மூமெண்ட்டாக இருந்துச்சு.
இதற்கு இடையில் விமர்சனங்கள் பேச்சாளர்களின் திறனை மேலும் உயர்த்தும் வகையில் அமைந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இவற்றினை தொடர்ந்து வழிகாட்டி பரிசு திருமதி செல்வமேகலை அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
தமது ஏற்புரையில் அவர் இயற்கை உணவின் அரிதான நன்மைகளை விவரித்தார். உயர் திரு கிருபாநிதி ஐயா அவர்கள் தலைமை வகித்தார். இறுதியாக அறிவின் அருவித்துறை காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ஹனீஷ் ஒன்பதாம் வகுப்பு மகிழ்ச்சி உரை வழங்கினார். பேச்சாளர்களின் கருத்துக்களை இரண்டே வரியில் நமது அனுபவத்தோடு உவமைப்படுத்தி சிறப்பாக வழிநடத்திய சுற்றுச்சூழல் களம் காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் செல்வி சுவாதிக்கு அறிவின் அருவித்துறை மாநில பொறுப்பாளர் செல்வி ஜெயபிரதா பாராட்டு தெரிவித்தார். முதன்முறையாக இரத்த தானம் வழங்கிய மலைவாழ் பழங்குடியின இளைஞர்கள். செப்டம்பர் இரண்டு தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அவசர தேவைக்கு ரத்தம் தேவைப்பட்டது. தகவல் அறிந்த தாம் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அருகே உள்ள வடகரைப்பாறை பழங்குடியின கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு குருதி கொடை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தியதன் காரணமாக அந்த இளைஞர்கள் முதல் முறையாக குருதி கொடை வழங்கினர். மேலும் அவர்களுக்கு மருத்துவர் பிரியா சான்றிதழ் வழங்கி பாராட்டியதாக மா சுப்பலாபுரம் ஆரம்ப சுகாதார நிலைய மருந்தாளுநர் திரு ரஞ்சித்குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
பேருந்து பயணத்தில் ஞானம் பெற்ற அரசு ஊழியர் பிரபுதாஸ். நேற்று மதுரையில் இருந்து திண்டுக்கல் பயணத்தில் பிரபுதாஸ் என்பவர் அறிமுகமானார். அப்போது நல்லூர் வட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து பிரபுதாஸ் தாம் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் அரசு அலுவலகத்தில் பணிபுரிவதாகவும் இனி அலுவலகம் வரும் மக்களுக்கு பொறுப்புணர்ந்து பணிகளை செய்து தர முடிவு செய்ததாக உறுதி கூறியதாக சித்ராதேவி தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைசெய்திகள் நிறைவடைந்தன.